வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் அவசர கால நிலை நீடிப்பு, ஜனாதிபதி அனூர அதிரடி வர்த்தமானி. ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் இன்று பாரிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம். போரில் வெற்றி ரஷ்யாவின் முக்கிய புள்ளி வெளியிட்ட தகவல். இனி விரிவான செய்திகள். டிட்வா சூறாவளியின் பின்னர் நாட்டில் அமுல்படுத்தப்பட்ட அவசர கால நிலை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த 28ஆம் தேதி அமலாகும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவினால் அவசர நிலை நீடிக்கப்பட்டு புதிய அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. பொது அவசர நிலை காரணமாக பொது பாதுகாப்பு, பொது ஒழுங்கை பாதுகாத்தல் மற்றும் சமூகத்தின் வாழ்க்கைக்கு அவசியமான பொருட்கள் மற்றும் சேவைகளை பராமரித்தல் ஆகியவற்றின் நலன்களுக்காக அவசர கால நிலையை நீடிப்பது பொருத்தமானது என தாம் கருதுவதாக ஜனாதிபதியால் வெளியிடப்பட்டுள்ள அதிவிசேட வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொது பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களுக்கு அமைய அவசர கால நிலை நீடிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் சேவையில் உள்வாங்குமாறு வலியுறுத்தி ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் முன்னெடுத்து வரும் உணவு தவிர்ப்பு போராட்டம் இன்று 8வது நாளாகவும் தொடர்கிறது. இந்த போராட்டத்தை மேலும் தீவிரப்படுத்தும் வகையில் இன்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக பாரிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. இதனிடையே இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்றுள்ள பலரது உடல்நிலை மோசமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மற்றுமொரு உத்தியோகத்தர் உடல்நிலை நலிவடைந்த நிலையில் அவசர சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய மருத்துவமனையில் நேற்று மாலை அனுமதிக்கப்பட்டார். இவருடன் சேர்த்து இதுவரை 6 பேர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த 6 வருடங்களுக்கும் அதிகளவான காலம் பாடசாலைகளில் கற்பித்தல் பணிகளில் ஈடுபட்டு வரும் தங்களை எந்தவித நிபந்தனையுமின்றி ஆசிரியர் சேவையில் நிரந்தரமாக இணைக்க வேண்டும் என்பதே இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் பிரதான கோரிக்கையாக உள்ளது. இந்த போராட்டம் தீவிரமடைந்துள்ள நிலையில் நாளை மாலை 6 மணிக்கு ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் 3 ஆண்டுகளை தாண்டி தற்போது 4ஆம் ஆண்டை நோக்கி நகர்ந்து வருகிறது. இந்த சூழலில் இந்த போரில் ரஷ்யா எப்போது வெற்றி பெறும் என்று ஒரு செய்தியாளர் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சிலின் துணைத் தலைவர் டிமிட்ரி மெத்வதேவ் உக்ரைன் போரில் இராணுவ ரீதியான வெற்றி விரைவில் கிடைக்கும் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தினார்.
அதே நேரத்தில் வெற்றியை விட முக்கியமான விடயம் எதிர்காலத்தில் புதிய மோதல்கள் உருவாகாமல் தடுப்பதே என்று அவர் வலியுறுத்தினார். போர் முடிவடைந்த பிறகு நிலைமை எப்படி இருக்கும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதனால் ரஷ்யா போரில் வெற்றி பெறும் பட்சத்தில் மோதல் முடிவுக்கு வரக்கூடும். ஆனால் வெற்றியை நிர்ணயிக்கும் அடிப்படை காரணிகள் குறித்து அவர் தெளிவான தகவல்களை பகிரவில்லை. 2008 முதல் 2012 வரை ரஷ்யாவின் ஜனாதிபதியாக பதவி வகித்த மெத்வதேவ் ரஷ்யாவின் வெற்றி விரைவில் நிகழ வேண்டும் என்று தனிப்பட்ட விருப்பத்தையும் தெரிவித்தார். இதேவேளை அந்த வெற்றி எதிர்காலத்தில் அமைதியை உறுதி செய்யும் வகையில் இருக்க வேண்டும் என்பதே மிக முக்கியமான இலக்கு என்று அவர் கூறினார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.